வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இது மற்றவங்களுக்கு சாதாரண டாபிக் தான், ஆனால் அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இது ஒரு பிக் டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். varisu படத்தோட இசை வெளியீட்டு விழா, இந்த நிகழ்ச்சியை இந்த தனியார் டிவி சேனலை பார்த்து நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அது விஜய் ரசிகர்களுக்கு சொல்ல வேண்டாம், கொண்டாட்டம் தான். இந்த புத்தாண்டு இரட்டை மகிழ்ச்சி கொடுக்கறதா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் இந்த ஒரு ஈவெண்ட்டோட டெலிகாஸ்ட்னால. நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. உத்வேகம் கொடுக்குற, நமக்கு தன்னம்பிக்கை அளிக்கிற பல விஷயங்களை நடிகர் விஜய் அவர்கள் மேடையில பேசியிருந்தாங்க. இவரை தொடர்ந்து வந்த பல பேரும் நம்மளை என்டர்டெயின் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக அந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கவனித்தீரா? ரெண்டு விஷயங்களை கவனித்தீரா? ஒன்று, அந்த மேடையில பேசின இந்த varisu படத்தோட ப்ரொடியூசர் தில்ராஜ் அவர்கள் number one number one number ஒன்னு இந்த சர்ச்சைக்குரிய வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். இதே மாதிரி நடிகர் சரத்குமார் அவர்கள் சூப்பர் ஸ்டார்ன்ற அளவுக்கு விஜய் அவர்களை தூக்கி பேசியிருந்தாப்புல. இந்த ரெண்டு விஷயங்களையும் கவனிச்சதுக்கு அப்புறம் நெட்டிசன்ஸ் திரும்பவும் சமூக வலைதளங்கள் முழுக்கவே அனல் பறக்க விவாதங்களை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இவர் கொடுத்திருந்த இன்டர்வியூல, நம்ம தில்ராஜ் அவர்கள் கொடுத்திருந்த இன்டர்வியூல ஒரு சில செகண்ட்ஸை மட்டும் அங்க அவர் பேசின விஷயங்களை மட்டும் எடுத்து வீடியோவை அப்லோட் பண்ணி பயங்கரமா ட்ரெண்ட் ஆகவே இவருக்கே தலைவலி ஏற்பட்டுருச்சு. என்னப்பா படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் இது போலாம் புது புது சர்ச்சையா கிளப்பி விடுறாங்க, அவ்வளோ தூரம் நான் பேசியிருந்த இன்டர்வியூல அதெல்லாம் விட்டுட்டு அந்த பர்டிகுலரான ஒரு சில செகண்ட்ஸ்ல பேசின மட்டும் கட் பண்ணி போட்டு இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அந்த மனுஷனை கொஞ்சம் விரக்தி அடைஞ்சாங்க சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, நான் இப்போ எதை பேசினாலும் சர்ச்சையாகுது, நான் பேசல அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அந்த மனுஷனை மன உளைச்சல கொண்டு போயிருந்தாங்க. சரி, இது மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துருச்சு. டெலிகாஸ்ட் பண்றப்ப அந்த ஒரு போர்ஷனை தூக்கி இருப்பாங்கன்னு நினைச்சோம், ஆனா தூக்கல, அப்படியே அதை போட்டிருக்க மாதிரி இருக்கு. ஸோ நம்பர் ஒன்னு தில்ராஜ் அவர்கள் பேசியிருந்த அந்த பேச்சு முன்னாடிலாம் பேசியிருந்தார்ல, ஏன்னா அப்ப நடந்த ஈவெண்ட் இது இப்போ டெலிகாஸ்ட். இந்த திரும்ப இந்த நம்பர் ஒன் விவகாரம் இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே கொஞ்சம் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்குல்ல. இந்த நேரத்துல பிரபல இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் இருக்கார்ல, அதாங்க டிவி ஷோஸ்ல கூட இவர் ஆங்கரிங் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதே ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் தான் சுப்பிரமணியம் படத்துல ஒரு ஆல்பம் ஹிட் கொடுத்தாரு பாருங்க, அதே இசையமைப்பாளர். இவர் ஒரு ஃபேஸ்புக் பதிவை போட்டிருக்காருங்க ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள். அதுல விஜய் அவர்களோட அப்பியரன்ஸ் இருக்குல்ல, அந்த ஆடியோ லான்ச்ல இருந்த அப்பியரன்ஸ், அது சார்ந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது சரியா தப்பா அப்படின்றத விஜய் ரசிகர்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். அண்ட் இவங்களை தாண்டி பொதுவான ஆடியன்ஸ் இருப்பீங்கன்னா நம்ம சேனலுக்காகவே நீங்களும் முடிவு பண்ணுங்க, இந்த மனுஷன் சொல்லியிருக்கிறது சரியா தப்பான்னு சொல்லிட்டு. blue sattai maran அவர்களோட மொதல் போஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுல கேப்ஷன் எதுவுமே அவர் கொடுக்கல, ஜஸ்ட் ஒரு போட்டோ மட்டும் போட்டிருக்காரு. பார்க்குறப்ப உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நெல்சன் அவர்கள் வினோத் அவர்களை பார்க்கும் முறை. Okay right. அடுத்து இந்த thunivu படத்தோட ட்ரெய்லர்ல ஒரு டயலாக் ஒன்று வரும். அஜித் சார் அவர்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ற டயலாக் தான், என்ன மாதிரி ஒரு அயோக்கிய பையன் மேல கை வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அவர் போட்டிருக்க போட்டோவை பாருங்க. சரி, thunivu ட்ரெய்லர் தான் அவருடைய வறுத்தெடுக்கிறாருன்னு பார்த்தா வழக்கம் போல பார்த்திபன் அவர்களை மையமா வச்சு பஞ்சாயத்தை திரும்ப ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுல என்ன போட்டிருக்காரு, ஆசியாவின் முதல் ஸ்பிளிட் ஸ்கிரீன் படத்திற்கான கான்செப்டை நான் தான் முதலில் யோசித்தேன். இதில் நடிக்க தனுஷ் மறுத்துவிட்டார். ஆகவே ஆடுகளம் படத்தில் என்னை நடிக்க அழைத்த போது நான் போகவில்லை. இதை சொன்னது பார்த்திபன் அவர்கள். கீழே வடிவேல் சாரோட ஃபேஸ் ரியாக்ஷனை போட்டிருக்காப்புல, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆக்சுவலா இது எதுக்காகனா, ஒரு ஸ்கிரீனை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி ரெண்டு படங்கள் போயிட்டு இருக்க ஒரு எஃபெக்ட் நம்மளுக்கு கொடுக்கும். ஒரு ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா பார்த்திபன் சார் சொல்ற மாதிரி தனுஷ் சார் நடிச்சிட்டு இருப்பாரு. இன்னொரு ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா பார்த்திபன் சார் பர்ஃபார்ம் போயிட்டு இருக்கும். இப்படி ரெண்டு ஸ்கிரீனையும் சேர்த்து நம்ம ஒரே நேரத்துல பாக்குறப்ப ஒரு புத்துணர்ச்சி ஒன்று கிடைக்கும். இது ஒரு புது முயற்சி. இதுதான் ஸ்பிளிட் ஸ்கிரீன் மூவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கான்செப்ட் சார்ந்து தான் பார்த்திபன் அவர்களை இந்த போஸ்ட் போர்டு வறுத்தெடுத்திருக்காப்ல. ஆக்சுவலா ஏற்கனவே blue sattai maran அவர்களுக்கும் பார்த்திபன் அவர்களுக்கும் இடையில இரவு நிழல் படத்திலேயே ஒரு கிளாஷ் ஒன்று ஏற்பட்டிருந்துச்சு. அதாவது வேர்ல்டோட மொதல் படம் அப்படின்ற மாதிரி பார்த்திபன் சார் சொன்னாரு. அப்படிலாம் கிடையாது, இது முன்னாடி ஒரு படம் வந்துருச்சுன்ற மாதிரி blue sattai maran சொல்லி ஒரு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நெருப்பு இப்ப இது வரைக்கும் வந்திருக்கு. இந்த பக்கம் துணிவுக்கு வந்தா நம்ம blue sattai maran அவர்கள் இருக்காங்களே, பிரபல விமர்சகர், இவர் தன்னோட ட்விட்டர் பேஜ்ல ஒரு சில போஸ்டுகளை போட்டிருக்காருங்க. அந்த போஸ்டெல்லாம் யாரை எதுக்காக சொல்றாரு, ட்ரெய்லரை பத்தி என்ன சொல்றாரு, எல்லாமே ப்ளூ சட்டை அவர்களை ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் கண்டிப்பா புரியும். அந்த பதிவுகளை பத்தி நீங்களே முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்பதான் நீங்க நிலைப்பாட்டுக்கு வருவீங்க, எந்த பக்கம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு. varisu பட விழா தொலைக்காட்சியில் போய்க் கொண்டிருந்தது. தற்செயலாக ஒரு கணம் எட்டி பார்த்தேன். விஜய் பேசிக் கொண்டிருந்தார். முதல் பார்வையிலேயே அவர் தோற்றம் மனதை சற்று நெருடியது. தலையை இன்னும் கொஞ்சம் சீர்படுத்தி, தாடியை கொஞ்சம் நெறிப்படுத்தி இந்த பிரம்மாண்ட விழா மேடைக்கேற்ற உடை அணிந்திருக்கலாம் என்று தோன்றியது. அது எளிமை என்று அவர் நினைத்திருக்கலாம், அல்லது அவர் ரசிகர் வாதிடலாம். Simplicity and appropriateness are two different things. எளிமையும் அவை பொருத்தமும் வெவ்வேறு விஷயங்கள். இதை பொதுவாகத்தான் சொல்கிறேன். நாம் ஒரு வேலைக்கு நேர்முக தேர்வுக்கு போகும்போது ஏன் அவ்வளவு பொறுப்பாக பார்த்து பார்த்து உடையணிந்து செல்கிறோம்? ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்ற தோற்ற வரைமுறை உண்டுதானே? ஒரு நடிகனின் ஒவ்வொரு அசைவையும் அப்படியே கிரகிக்கிற பின்பற்றுகிற பாமர ரசிகர் மேல் கதாநாயகர்கள், அதுவும் விஜய் போன்ற உச்சபட்ச நாயகன் ஏற்படுத்துகிற தாக்கம் அதி தீவிரமானது. தன் திரை நாயகனை அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு அசைவிலும் பிரதிபலிக்கிற கடைநிலை இளைஞனுக்கு சொல்லாமல் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களில் இதுவும் ஒன்று. எந்த நிகழ்வுக்கு எப்படி உடையணிந்து செல்ல வேண்டும் என்பதை அவன் எங்கே போய் கற்றுக்கொள்வான்? சினிமாவும் கிரிக்கெட்டும் உயிர் மூச்சாக ஆகிவிட்ட இந்தியாவில் இத்துறைகளில் உள்ளவர்க்கென்று சில பொறுப்புகள் உள்ளன. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீங்கள் திரைப்படங்களில் எல்லாவித ஆடம்பர ஆடைகளையும் அணிந்து சலித்து போய் நிஜ வாழ்வு இப்படி எளிமையாக இருக்க விரும்புவதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் பொது மேடையாயிற்று, வெறித்தனமான இளைஞன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறானே. ஹாலிவுட்டிலும் பாலிவுட்டிலும் ஆந்திராவிலும் கூட யாருமே இந்த அம்சத்தில் அலட்சியம் காட்டுவதில்லை.
நட்சத்திரங்கள் வசதியானவர்கள் என்பது வெட்ட வெளிச்சம்தானே, யாரும் உங்களை தவறாக நினைக்க மாட்டார்கள். தன் நாயகன் அழகாக வந்தால் முதலில் மகிழ்பவன் உங்கள் ரசிகன் தான். முறையான அரங்க நிகழ்வுகளில் நன்கு அலங்கரித்து வாருங்கள். விடுமுறைகளில் மனம் போல் அணிந்து மகிழுங்கள். இந்த நடைமுறை வரைமுறைகளை உங்களை கண்மூடித்தனமாக பின்பற்றும் இளைஞருக்கு கற்றுக் கொடுங்கள். blue sattai அவர்கள் சொன்னது கரெக்டா சிங்க் ஆகுதுப்பா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இன்னும் சிலர் இல்லப்பா அப்படிலாம் சிங்க் ஆகல அப்படின்னு நினைக்கலாம். It's up to you மக்களே, நீங்க முடிவு பண்ணீங்க கடைசியில. இதுக்கு மத்தியில் ஒரு பழைய ரைவல்ரி இன்னும் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப இப்ப சவுத் இந்தியன் சினிமால எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பீஸ்ட் படத்தோட ட்ரெய்லர் தமிழ்ல வெளியாச்சு பாத்தீங்களா. நல்லா பேன் அது இது மல்டி லாங்குவேஜ்னு ஒரு பக்கம் பல பேர் பல படங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அப்படி அலோனா வந்த அந்த ட்ரெய்லர் பயங்கர ஹிட் அடிச்சுது. இருபத்தி நாலு மணி நேரங்கள்ல முப்பது மில்லியன் அப்படின்ற ஒரு மைல்கல் சாதனையை பீஸ்ட் படத்தோட ட்ரெய்லர் அப்படி செட் பண்ணி வச்சிருந்துச்சு. படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் பயங்கரமா கொண்டு போற மாதிரி தான் அந்த ட்ரெய்லர் மட்டுமே அமைஞ்சிருந்துச்சு. இதை அப்படியே கட் பண்ணி இப்ப பாத்தீங்கன்னா thunivu படத்தோட ட்ரெய்லர் இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தஞ்சு மில்லியன் வியூஸ் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு பாத்தீங்கன்னா இல்ல இல்ல பீஸ்டோட ட்ரெய்லர் ரெக்கார்டுக்கு இது இணைப்படுத்துற மாதிரி தான் வந்திருக்கு, இதுவும் முப்பது மில்லியன் வியூஸ் பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பக்கமும் இந்த விஷயம் விவாதமா மாறிக்கிட்டு இருக்கு. உலகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு மத்தியில் இது பெரிய பிரச்சனையா விவாத பொருளா மாறிச்சு. இதுக்கு நடுவில் என்ட்ரி கொடுத்தவர் தான் நம்ம போனி. தங்களோட ஒவ்வொரு படங்களையும் போனி பண்ணணும் அப்படின்றதுல எல்லா தயாரிப்பாளர்களும் கண்ணுங்கருத்தமா தான் இருப்பாங்க. இதுல போனி கபூர் அவர்களும் விதிவிலக்கு கிடையாது. அவர் திடீர்னு உள்ள வந்து ஒரு ட்வீட்டை போட்டாருங்க. இந்த thunivu படத்தோட ட்ரெய்லர் இருபத்தி நான்கு மணி நேரங்கள்ல முப்பது மில்லியன் வியூஸை அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ படத்தோட ப்ரொடியூசரே இந்த ஒரு தகவலை சொல்லவே முக்காவாசி பேர் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ரைட்டுப்பா, ப்ரொடியூசரே கிளைம் பண்றாங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பீஸ்ட் படத்தோட இந்த ட்ரெய்லர் சாதனையை thunivu படத்தோட ட்ரெய்லர் சமன்படுத்தி இருக்கிறதா ஒரு பேச்சு இப்போ பெருசா எழ ஆரம்பிச்சிடுச்சு. முன்னாடி கம்மியா இருந்தது, இப்போ இந்த ட்வீட்டால பெருசா எழ ஆரம்பிச்சிடுச்சு. இதனால இப்ப விஜய் அவர்கள் ரசிகர்களா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அஜித் அவர்கள் ரசிகர்களா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது varisu படத்தோட ட்ரெய்லர் தான். ஏன்னா ஒரு பொதுவான கூற்று ஒன்று இருக்கோங்க விஜய் ரசிகர்கள் மத்தியில, விஜய் அவர்கள் செட் பண்ற ஒரு ரெக்கார்டை அவரால் தான் முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் varisu படத்தோட ட்ரெய்லர் இருபத்தி நான்கு மணி நேரத்துல எவ்வளவு வியூஸ் போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த varisu ட்ரெய்லர் எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அது ஆக்சுவலா எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதியே ஃபுல்ஃபில் ஆயிருக்க வேண்டியது. ஆனா கடைசி நேர தாமதத்தின் காரணமா அந்த படத்தோட ட்ரெய்லர் நேரம் கடைசியில மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப வெளியா இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா மேபி நான்காம் தேதி ரிலீஸ் ஆகலாம்னு சொல்லப்பட்டு இருக்குங்க varisu படத்தோட ட்ரெய்லர். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த நேரத்துல இன்னொரு தகவலும் கூடுதலா என்ன வெளியாயிருக்குன்னா, இந்த ரெண்டு படங்கள் இருக்குல்ல, varisu thunivu, இந்த படங்களோட ரன்னிங் டைம் என்னவா இருக்கு, இது சார்ந்த தகவல் தான் இப்போ வெளியே வந்திருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா varisu படம் ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடங்களும், thunivu படம் ரெண்டு மணி நேரம் இருபத்தி மூன்று நிமிடங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதுல டியூரேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா varisu படம் தான் அதிகமா இருக்கு, thunivu கம்மியா இருக்கு. ஆக்சுவலா இப்போ வர படங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னதான் சூப்பர் கான்செப்டை வச்சுக்கிட்டு ஸ்க்ரீன் பிளே லாபகமாக ஹேண்டில் பண்ணி பர்ஃபெக்டா ஸ்க்ரீன் பண்ணப்பட்ட படமா இருந்தாலும் டியூரேஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் சலிப்பு தட்டிடும். ரொம்ப கிறிஸ்பாவும் இல்லாமல் ரொம்ப நீளமாகவும் படம் இல்லாமல் கரெக்டான டைம்ல நமக்கு தொய்வு ஏற்படாத அளவுக்கு ஸ்க்ரீன் பிளே கொண்டு போய் முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஓகே படம் ஹிட்டுப்பா அப்படின்ட்டு வெளியே வருவோம். ஸோ என்ன சொல்ல வரோம் புரியும் நம்புறேன். இந்த டியூரேஷன் இதுவே ஃபைனலாக இருக்க போதா இல்லைன்னா எதனா வேலைப்பாடுகள் இதில் மாற்றி அமைக்கிறத பண்ண போறானான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார் அடுத்து யாரு? இந்த ஒரு கேள்விக்கு பதில்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ரஜினிகாந்த் சார் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்த வேற யாரும் பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இதில் மாற்று கருத்து இல்லை. இதை விஜய் சாரே ஒத்துக்கிட்டு இருக்காரு, அஜித் சாரும் ஒத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். என்ன குதிரைங்க நம்ம ரஜினி சார்லாம் ஓடிக்கிட்டே இருக்காப்புல. மேடையில பேசுறப்ப நம்மளுக்கே கூஸ் பம்ப் அவரோட ஸ்டோரிலாம் கேட்குறப்ப அந்த அளவுக்கு அந்த மனுஷன் இப்போ வரைக்கும் நிரந்தர சூப்பர் ஸ்டார் மாதிரி தான் வந்துகிட்டு இருக்காப்புல. இந்த நேரத்துல பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள் இருக்காங்களே, இவரோட புத்தாண்டு நாள் அப்படின்றது சரியா போலன்ற மாதிரி தான் ஒரு காணொலி இப்போ வெளியாகி இருக்கு. என்னன்னா பிஸ்மி அவர்கள் சமீபத்துல பேசுறப்ப ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாப்புல, முன்னாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வாரிசு படத்தோட பிசினஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம், எந்த அளவு போயிட்டு இருக்கு பிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் யாரு நம்பர் ஒன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை பொறுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. நம்பர் ஒன் இடத்துல இவங்க தான் சொல்லிட்டு ஒருத்தர் பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டா கண்டிப்பா அவர் சூப்பர் ஸ்டார் எல்லாருமே பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த நேரத்துல தான் பிஸ்மி அவர்கள் முன்னாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்னு இந்த வார்த்தை பதங்களை பயன்படுத்திட்டாருங்க. இதனால என்ன ஆயிருக்கு, ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் இருக்காங்களே அவங்க டைரக்டா கிளம்பி பிஸ்மி அவர்களோட ஆஃபீஸ்க்கே போயிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க தெரியும் நம்புறேன். ஸோ இதை நூல் பிடிச்ச அப்படியே அவங்க ஆஃபீஸ்க்கே போயிட்டு இருக்காங்க. போயிட்டு பிஸ்மி அவர்கள் அமர்ந்திருக்காங்க, அவரை சுத்தியும் ரஜினி சாரோட ரசிகர்கள் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க என்னென்னலாம் பேசப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. ஏன்னா அவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்றீங்களே, என்ன பண்ணிட்டாருன்னு ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அண்ட் எப்பவுமே ரஜினி அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார்னு அவங்களே சொன்னாங்க. இதுக்கு பிஸ்மி அவர்களும் விளக்கம் கொடுத்தாங்க, தான் எதுக்காக அந்த கிளைமை முன் வச்சேன், ஏன்னா இப்போ ஒரு படம் நல்லா ஓடிடுச்சு அப்படின்னா அந்த நடிகர் தான் எல்லாம் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி கொண்டாட போறாங்க, நான் அந்த பர்ஸ்பெக்டிவ்லாம் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவரும் தண்ணியில விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. இந்த ஒரு குறிப்பிட்ட காணொலியை நீங்களே பாருங்க.
இருங்க வரேன். நம்ம சேனல்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடியோ போட்டுருக்கோம். நீங்க போய் பாருங்க, எவ்வளவு பாராட்டி இருக்கணும் உங்களுக்கே தெரியும்.
சார் இல்ல சார் சார் பாராட்டுறது வேற, இது இரு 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 பாராட்டுறது வேற சார்.
சார் சார் ஒண்ணும் இல்லை சார், நீங்க மனசு நோக்கூடாது. நீங்க ஒரே வார்த்தை
நீங்க என்ன வேர்டு யூஸ் பண்ணுவீங்கன்னா முன்னாள் சூப்பர் ஸ்டார், இதுதான் எங்களுக்கு மனசு வருத்தப்படுது சார்.
முன்னாள், அதான் அதுதான் சார், வேற ஒண்ணும் இல்லை சார். இது வரையும் நாங்க எதுவுமே வரல சார்.
அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க பாராட்டுங்க, நீங்க திட்டுங்க, எது வேணாலும் பிரச்சனை கிடையாது.
நீங்க பாராட்டுங்க அதெல்லாம் வரல சார்.
நீங்க திட்டுறதெல்லாம் வந்து உங்களோட உரிமை, திட்டுறது வந்து உங்களோட உரிமை.
முன்னாள்ன்றது ஒரே வார்த்தை தான் சார்.
ஏன்னா நீங்க பிரஸ் மீடியா வச்சிருக்கீங்க.
ஏங்க, நம்ம வந்து மனநோயாளி இல்லைங்க எல்லாரையும் திட்டுறதுக்கு. நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளர், நம்ம கிட்ட ஒரு கருத்து கேட்கறாங்க, நம்ம கருத்து சொல்றோம், அவ்வளவுதான்.
அதுதான் ஆஹ் அத அது நீங்க வந்து முன்னாள் சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டீங்களா, அதுதான் சார்.
இன்னைக்கு காலையில குளிச்சுட்டு இன்னைக்கு ரஜினிகாந்த் திட்டி அவனுக்குலாம் யாரும் வரமாட்டாங்க.
இல்ல சார், நீங்க முன்னாள் இல்ல இல்ல முன்னாள் சூப்பர் ஸ்டார் சொன்னீங்களா, அதுதான்.
அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். வெளில போயிருங்க.
இருங்க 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 இருங்க, அவர் பேசுங்க, அவர் பேசுங்க
பேச
அவர் பேசட்டும்,
சார். நீங்க பேசாதீங்க சார்.
நம்ம பேச வந்திருக்கோம், பேச
பேசுவோம்.
பேச
பேசுவோம்.
ஆறு இருங்க, ஆறு இருங்க, பேசுங்க.
யாராவது ஒருத்தர் உங்க விஷயத்த
சார் நீங்க பேசுங்க
அதான் சார், நீங்க வந்து தலைவர் வந்து சொன்னது எங்க எங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா தலைவர்
சொல்லுங்க. சொல்லுங்க. மனச வருத்தப்பட்டுருச்சா?
ஆமா ஆமா
ஓகே,
அந்த வார்த்தை நீங்க சரி பண்ணு சார், அவ்வளவுதான்.
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
டிவி மீடியாலே வந்து வாபஸ் வாங்கிக்கோங்க.
ஆமா,
என்ன வாபஸ் வாங்கணும்?
இது மாதிரி நான் சொன்னது வந்து முன்னாள்
முன்னாள் சூப்பர் ஸ்டார் ஒரே வார்த்தை.
சார்.
சூப்பர் ஸ்டார் சொன்னது வந்து தவறு
அவர் இன்னைக்கு அவர் தானே சார் சூப்பர் ஸ்டார்.
என்னைக்கு அவர் தான் சார் சூப்பர் Star. அவர் ஒன்றும் போல sir,
இன்னைக்கு அவர் தானே sir super star.
Sir.
எப்படி சார் முன்னாள்
இன்னும் அவர் போல சார்.
அவ- அவரோட பட்டத்தை
சூப்பர்
இன்னைக்கு அதான் சார் போடுறாங்க, இன்னைக்கு அதானே போடுறாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினி போடுறாங்க.
வாங்குறதுக்கு எவனுமே கிடையாது சார். விஜய் விஜய் என்ன பண்ணிட்டான், அவனை
இன்னைக்கு அவர் சூப்பர் ஸ்டார்.
ஆமாங்க.
தூக்கி நீங்க பேசுறீங்க, தலைவரை தாழ்த்தி பேசுறீங்க.
ஏங்க விஜய், ஏங்க விஜய்க்கு நமக்கு என்னங்க?
இருங்க இருங்க, நம்ம பேசுறோம்ல, இருங்க.
விஜய்க்கு எங்களுக்கு என்னங்க?
ஏங்க எங்க
ஆளே கிடையாது விஜய்லா.
அப்புறம் விஜய் விஜய் என்ன சார் பண்ணிட்டான்?
இருங்க சார், இருங்க
ஹலோ,
ஏன்னா அவர் பேச விடுங்க.
சார், ஒரு ஆள் பேசுங்க.
என்கிட்ட விடக்கூடாது.
இருங்க
ஆ
பொறுமையா பொறுமையா பேசுங்க.
சார்.
என்கிட்ட மரியாதையா பேசுனாதான் பேசுங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போயிடுங்க. காலையில எனக்கு வேலை இருக்கு.
அப்படி இல்லை சார். சரி சொல்லுங்க. சரி சரி சரிங்க.
இப்போ விக்ரமை விட அதிக கலெக்ஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க,
உங்கதான்.
ஆ
அப்ப நான் என்ன சொல்லுவேன்?
சரி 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 சரிங்க.
ஓகே, கண்டிப்பா பாராட்டுங்க.
என்ன நான் சொல்லுவேன்? விக்ரம் படம், ஜெயிலர் படம் இந்த அளவுக்கு கலெக்ட் ஆயிருக்கேன், விக்ரமோட ஜாஸ்தி.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்ன படம், விஜய் படம் வருது, varisu படத்தை விட இந்த படம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு நான் வந்து அதை நான் சொல்ல போறேன், அவ்வளவுதானே.
கண்டிப்பா
நம்ம வந்து ரஜினிகாந்தை வந்து தாக்கணும், அவரை ஒழிக்கிறதா நான் நினைப்பேனா? அது நம்ம வேலையும் கிடையாது.
சார் நீங்க சார் அதாவது சார் சார் இல்ல இல்ல அது ஓகே சார்.
அதனாலதான் சார் முதல்ல நீங்க தெரிஞ்சுங்க. என்ன சார், ஹலோ, முதல்ல நீங்க தெரிஞ்சுங்க
இவர் இவர் சொல்ற பாயிண்ட் ஒன்னேன்னு கேளுங்க சார்.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் சார்.
உங்களுடைய
விஜய்க்கு வந்து இன்னும் சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுக்கல.
உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் போயிட்டாங்க, இருக்கிற இடம் தெரியும்.
அது நம்ம வேலையா?
இல்ல இல்ல நீங்க சொல்லிருக்கீங்க.
இல்ல அந்த அந்த பட்டம் அவருக்கு தானுங்க, தலைவரை தவிர வேற யாருக்கும் கிடையாது.
நீங்க நீங்க சொன்னது என்னக்கா, முன்னாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னதுனாலதான்
அது அது ஆக்சுவலி
ம்,
நாங்க வந்து இப்ப வந்து
கரெக்ட்டுங்களா? கம்ப்யூட்டரைஸ்டு கால்குலேஷன்ஸ் இல்லாம நீங்க விக்ரம் எப்படி ஜெயிச்சதுன்னு சொல்றீங்க. நான் சொல்றேன், விக்ரம் ஜெயிக்கவே இல்லை. Two point o twenty six crores into ten percent போடுங்க.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது sir. Tiruppur Kumaran சுப்பிரமணியன் அவரு தான் சொன்னார்.
தமிழ்நாடு மட்டும் டூ சிக்ஸ்டி க்ரோர்ஸ்.
சார் இது நானூத்தி இருபது சார், அது எட்நூத்தி பத்து சார். டூ பாயிண்ட் எட்நூத்தி பத்து சார், இது நானூத்தி இருபது சார்.
அதான் சார் என்ன சிக்கல் அப்படின்னா, இல்ல இல்ல
இல்ல சார், நான் சொன்னது கரெக்டா தப்பா? இல்ல இல்ல, சொல்லுங்க.
சார், இந்த லிஸ்ட் பாருங்க, உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்.
இல்ல இது எனக்கு அனுப்பிடுங்க, நான் பாக்குறேன்.
இதை வந்து இதை வந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே
சார் பயோடேட்டா
இந்த காணொலி வெளியான அடுத்த சில நிமிடங்களே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் ரசிகர்களால் பத்திரிகையாளர் பிஸ்மி தாக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு கேப்ஷனை வச்சு ஒரு சில போட்டோஸ் அதே வீடியோல ஒரு சில மாறுதல்கள் பண்ணி வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு பல பேரும் ஏன்பா இது போல பேசினா பத்திரிகையாளர்களை தாக்குவாங்களா அப்படின்னு அவங்க தரப்பு எதிர்ப்பு பதிவுகளை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையில நடந்தது அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, அடிக்கலாம் இல்லைங்க. இதை பிஸ்மி அவர்களே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்ன இருக்குன்னா, இந்த செய்தி இருக்குல்ல, இது போல தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் அவரோட காதுகளுக்கும் போயிருக்கு போல இருக்கு. பிஸ்மி அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு வீடியோவை பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோக்கு மேல பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் ரசிகர்களால் பத்திரிகையாளர் பிஸ்மி தாக்கப்பட்டாரான்னு அவரே போட்டிருக்காரு. புரியுதா என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு? அந்த வீடியோல செல்ஃபி எடுக்கிறாங்களா அவ்வளவுதான், அவர் கூட நின்று
செல்ஃபி
இது எங்களை எங்க
சார், எங்களுக்கு அந்த முத்திரை சார், அது இனிஷியல் அது.
மதம் சார்ந்த மதம் சார்ந்த தப்பு மன்னிப்பா, தப்பா பேசினா மன்னிச்சுங்க சார்.
ஆமா சார், நீங்க எதுவும் பண்ணாதீங்க சார்.
நாங்க தான் எங்க
நாங்க மன்னிப்பு கேட்டுக்கோங்க சார், தலைவர் மட்டும் தான்.
சார், உங்களை எதுவுமே பேசல நாங்க.
ஆதங்கத்தை கேட்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும்
நீங்க சொன்ன மாதிரி பாபா படம்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு
உங்களுடைய கருத்துக்கள் மேல தான் எங்களுடைய கருத்துக்கள் இருக்கு. நமக்கும் அப்படிதாங்க.
நீங்க அவரை திட்டினா எது வேணாலும் பண்ணுங்க சார்.
அமைதியா எதுவுமே பேசவே முடியாது.
எது
இந்த செல்ஃபி எடுக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க தான் முன்னாடி காமிச்ச பாருங்க வீடியோ, அதை சார்ந்தவங்க. சிவரன் இருந்த மனுஷன் கூகுள் சர்ச் என்ஜின்ல ட்ரெண்ட் ஆகிட்டாருங்க திடீர்னு. அங்க போயிட்டு பிஸ்மின்னு டைப் பண்ணாலே Bismi versus Rajini fans, Bismi interview, Bismi Rajini fans, அப்புறம் பிஸ்மி ரஜினி ஃபேன்ஸ் ஃபைட், அது இதுன்னு ஃபுல்லா புரியுது உங்களுக்கு எவ்வளவு பேர் சர்ச் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு. இவர் தாக்கப்பட்டார்ன்ற அளவுக்கு எல்லாம் நம்பி இந்த அளவுக்கு சர்ச் பண்ணவே தான் அந்த மனுஷன் அந்த ஒரு வீடியோ பதிவை தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்காப்புல. இவருக்கான கேப்ஷன் என்ன கொடுத்திருக்காரு பாருங்க பிஸ்மி அவர்கள், சிறப்பு மகிழ்ச்சி, J Bismi Vijay Rajinikanth பக்கத்துல கோட் சிம்பிள். கோட்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு அர்த்தம். Super star super star Vijay. புரியுதா? எந்த பக்கம் யார் சொன்னது சரி யார் சொன்னது தப்புன்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எனக்கு என்னன்னா உள்ள கோட் வந்திருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி கோட் சிம்பிள் அவரோட ரஜினிகாந்த் அவர்கள் பேருக்கு பின்னாடி ஃபுல்லா பாவிச்சிருக்காங்க அப்படின்றதையும் தேடி தான் பார்க்கணும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார் இப்படி யார் யாரா இருந்தா நமக்கு என்ன, ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. நடிக்கிறாங்க, கோடிக்கணக்கான சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. அவன் என்ன பண்றோம், வேலை இருக்கா? இங்க வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்களா வந்து வேலையை பிடிங்கிறாங்க அது இதுன்னு பல பேரும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கும் ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு. ஏன்னா முந்தைய வீடியோ நம்ம ட்ரெயின்ல இந்த வேற்று மாநிலத்தவர்களை என்னென்ன பண்ணாங்க, திருவொற்றியூர்ல என்ன நடந்துச்சு சொல்லி ஒரு வீடியோ கவர் பண்ணி போட்டிருந்தோம். அந்த கான்டென்ட்டை பார்த்துட்டு பல பேரை புலம்பிருந்தீங்க. பர்சனலாக என்கிட்டே பேசியிருந்தீங்க என்னோட லைனுக்குலாம் வந்து, ஆமாம் ப்ரோ இது போல நிறைய பேர் பண்றாங்க, எங்களுக்கே வேலைலாம் இல்லாம, நான் ஒரு கார்பெண்டர் போய் எனக்கே இப்போ வேலை இல்லை அது இதுன்னு பல பேருமே புலம்பி தள்ளாங்க. இது மாதிரி விஷயங்கள் கண்ணு முன்னாடி இருக்கும்போது அவர் சூப்பர் ஸ்டாரா இவர் சூப்பர் ஸ்டாரா, இவர் நம்பர் ஒன்னா அவர் நம்பர் ஒன்னா, என்ன பிரயோஜனம்? சிம்பிளா யோசிச்சு பாருங்களேன். ஒரு சில ரசிகர்கள், நான் எல்லாரும் சொல்ல, ஒரு சில ரசிகர்கள் இவர் தான் நம்பர் ஒன்னு இவர் தான் நம்பர் டூன்னு சொல்லிட்டு இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா வலைதளங்களை ஃபுல்லா. இந்த விஷயங்களை பார்க்குற உங்களோட நடிகர்கள் இருக்காங்களா, அஜித் அவர்களா இருக்கட்டும், விஜய் அவர்களா இருக்கட்டும், ரஜினி அவர்களா இருக்கட்டும், KamalHaasan அவர்களா இருக்கட்டும், அவங்க என்ன நினைப்பாங்க? ஏப்பா நாம பாட்டு சம்பாரிச்சிருக்கோம், எதுக்கு இவங்க தலாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இப்படிதான் நினைப்பாங்க. இந்த அவமானம் நம்மளுக்கு தேவையா சார்? அப்புறம் ஏன்ப்பா இது போல நம்பர் ஒன் நம்பர் டூலாம் கிளப்பி விடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஸ்னஸ் அவ்வளவுதான். யார் இது வரைக்கும் புண்ணியத்துக்குன்னு படம் எடுத்திருக்கா? ஒரே ஒரு படம் சொல்லுங்க பார்க்கலாம். பிஸ்னஸ். அந்த படத்துக்கு ப்ரொமோட் பண்ணணும்னா ஒரு சில வார்த்தைகள் இது போல சர்ச்சையை ஏற்படுத்துகிற வார்த்தைகள் தேவைப்படதான் செய்யும். இது வெளியிலிருந்து பார்க்குற மக்கள் உங்களுக்கு என்ன புதுசாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் பத்திரிகை துறையில இவ்வளோ வருஷமா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னென்ன உள்ள நடக்குதுன்றது மக்களை விட இந்த துறையில இருக்க எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். நிறைய விஷயங்கள் வெளியே வராது மக்களே, புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். ஸோ பிஸ்னஸ்ன்ற ஒரு பெரிய வலை சினிமாக்காரங்களோடு முடிஞ்சிட்டோம், அதில் பொதுமக்கள் சிக்க வேண்டாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எப்படி என் தலைவரை பற்றி நீ தப்பாக பேசலாம் அப்படின்ட்டு யாராவது கை நீட்டி ஒரு பத்திரிகையாளரை கேட்குறீங்க அப்படின்னா, ரசிகர்களுக்கு தான் உங்களோட அபிமான நடிகர் கடவுளாக தெரிவார். பத்திரிகையாளர்களுக்கு அவங்க ஜஸ்ட் ஒரு நடிகர்கள், அவ்வளவுதான், நடிகர் நடிகைகள். இதுக்காக ரசிகர்கள் எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு நடிகரை பார்க்குறாங்களோ அதே பெர்ஸ்பெக்டிவ்ல ஒவ்வொரு பத்திரிகையாளர் ஒவ்வொரு ஊடகவியலாளரும் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா பத்திரிகை ஊடகத்தோட வேலையை பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதோ அதை மக்கள் காதுகளுக்கு கொண்டு வர்றது, உங்களோட பார்வைக்கு எல்லா விஷயங்களும் முன் வைக்கிறது, அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணலாம். அதை விட்டுட்டு நாங்கள் இப்படிதான் பார்க்குறோம், ஆனால் நீங்க இப்படிதான் பார்க்கணும்னு சொன்னா எப்படி இருக்கும்? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விமர்சனங்களை இப்போ பல பேர் எதிர்க்கிறாங்களே, சினிமா விமர்சனங்களை. ஆக்சுவலா படக்குழுவினர் பெருசா எதிர்க்கிறது கிடையாது, ஒன்று ரெண்டு பேர் மட்டும் தான் எதிர்க்கிறாங்க. ஆனா நிறைய நடிகர்களோட ரசிகர்களை இப்போ அதிகமாக எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு உண்மை தெரியுமா, அந்த டைம்லலாம் அதாவது டிஜிட்டல் வளர்ச்சி பெருசாக கிடையாது, நிறைய டிவி சேனல்ஸும் அப்போ பெருசாக கிடையாது, சினிமா சம்மந்தமான ஷோஸும் அப்போ டிவி சேனல்ஸும் அதிகமாக கிடையாது. அந்த டைம்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது தொடர்பான விமர்சனத்தை ஒரு பத்திரிகையாளர் எழுதுவாப்புல. ஓகேவா, நான் பிரிண்டிங் மீடியாவில் சொல்றேன், எழுதுவாப்புல. அந்த விமர்சனம் முடிகிற நேரத்துல மதிப்பெண் வழங்கப்படும் அந்த விமர்சகர் மூலமாவே. அந்த ஒரு விமர்சனத்தை பேஸா வச்சுக்கிட்டு படத்துக்கு போலாமா வேணாமான்ற முடிவை அந்த டைம்ல பல மக்கள் எடுத்திருக்காங்க. இந்த அளவுக்கு மேஜர் கான்ட்ரிபியூஷனை விமர்சனம் சினிமா உலகில் செலுத்திருக்கு. நல்ல விமர்சனங்களால ரொம்ப கீழே இருந்த திறமையாளர்கள் கூட மேல போயிருக்காங்க சினிமா இண்டஸ்ட்ரியில. அதுக்கு பல பேர் உதாரணம் சொல்லலாம். இன்னொரு பக்கம் திறமையே இல்லாம திமிரோட உச்சகட்டத்துல இருந்திருப்பாங்களா, அவங்க ஒரு சிலரை சறுக்கி விட்டதும் விமர்சகர்கள் தான். அந்த டைம்ல இதெல்லாம் நடந்துச்சு. அப்பேற்பட்ட விமர்சனங்களை இப்போ ஒரு சிலர் புறந்தள்ளுறாங்களே, இது எப்படி எடுத்துக்க முடியும்? பொதுன்னு வந்துட்டாலே விமர்சனத்துக்கு உட்பட்டது தான். இப்போ நான் ஷோ பண்றேன் அப்படின்னா என்னை பத்தி நீங்க விமர்சிக்கலாம், என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி சொல்லலை, என்னோட கான்டென்ட்ஸ்ல குறை இருக்கா தாராளமா விமர்சிக்கலாம். இதே தான் சினிமாவும். ஒரு படம்னு பொதுவுக்கு வந்துருச்சா விமர்சனத்துக்கு உட்பட்டது தான். விமர்சனத்துக்கு உட்படாத எந்த ஒரு படைப்பாளியும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லை. எதை வச்சு இவ்வளவு ஆழமா சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, உலகத்திலேயே தலை சிறந்த சினிமா இயக்குநர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா யாரை சொல்லுவீங்க? கண்டிப்பா அவதார் ஃபீவர்ல இருப்பீங்க, ஜேம்ஸ் கேமரோட தான் சொல்லுவீங்க. அப்பேற்பட்ட ஜேம்ஸ் கேமரோட என்ன பண்ணுவார் தெரியுமா? அவரோட படங்கள்ல ஏதாவது ஷூட் பண்ணிட்டு இருக்கப்ப அந்த செட்ல கடைசியா ஒரு ஓரமா நிப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எதனா கரெக்ஷன் சொன்னா கூட அதை அப்படியே ஸ்கிரிப்ட்ல கொண்டு வந்து அதை சேஞ்ச் ஓவர் பண்ணி அந்த சீன் எடுத்து முடிப்பாரு. படம் ஃபுல்லா ஷூட் முடிஞ்சிருச்சு, எடிட்டிங் டெஸ்க்கு படம் வந்துருச்சு. அந்த டைம்ல அங்க இருக்கிறவங்க யாராவது சஜஷன் சொன்னாங்கன்னா அது சரியா இருந்தா திரும்ப ரீஷூட் பண்றவர் யாரு? ஜேம்ஸ் கேமரூன். நிறைய இயக்குனர்கள் இந்த சினிமா உலகில் கடவுளா போற்றிக்கிட்டு இருக்கிறது அவர் தான். அப்பேற்பட்ட மனுஷனை விமர்சனங்களை ஏத்துக்கிறாரு. அப்ப ஓகே, நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த thunivu படமும் varisu படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த டைம்ல ஒன்னு தேதி மாற்றணும். ஒரு படம் ஒரு நாள்லயோ இன்னொரு படம் அடுத்த நாள்லயே வெளியே வந்தா ஓகே. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த எஃப்டிஎஃப்எஸ் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, இந்த நேரமாச்சும் மாத்தணும். It means ஒரு படத்தோட எஃப்டிஎஃப்எஸ் காட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த படத்தோட எஃப்டிஎஃப்எஸ்ஸே வரணும். அப்படி இருந்துச்சுன்னா நான் சொன்ன அந்த ரெண்டு விஷயம் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள் தவிர்க்கப்படலாம். ஏன்னா பொங்கல் பண்டிகை செலிப்ரேஷன் டைம்ல படங்கள் ரிலீஸ் ஆகுது, நம்ம ஹாப்பியா இருக்க தான் தியேட்டருக்கு போறோம். அந்த டைம்ல சேரை தூக்கி அடிக்கிறது, என் தலைவர் பத்தி நீ தப்பா பேசினா அந்த பக்கத்துல இந்த பக்கம் திருப்பி கை காமிச்சு சண்டை போட்டுட்டு இருக்கிறது எதுக்கு? லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துச்சுன்னா புரியும் நம்புறேன். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கவர்மெண்ட்டுக்கு ஏற்கனவே ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்குங்க தலைக்கு மேல. இது எல்லாம் விட்டுட்டு இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆகுறது சார்ந்து எங்க என்ன பிரச்சனை வரும்னு அதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்கணுமா என்ன? இது நமக்கே அபத்தமா தெரியல. ஸோ கவர்மெண்ட்டை இதுக்குள்ள நம்ம இழுக்கவே முடியாது. பிரச்சனைகள் வராமல் இருந்தாலே போதும். ரெண்டு பேரும் ஹீரோஸ் தானே இந்த சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டு பேர் படங்களை பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், விமர்சனம் இருக்கா முன் வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பேச்சு பேச்சாதான் இருக்கணும், கை உள்ள வரக்கூடாது சொல்றேன், அவ்வளவுதான். ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தியேட்டர் ஓனர்ஸ் இப்போ வரைக்கும் பயத்துல தான் இருப்பாங்க, லேசான பயத்துல.
எப்போ என்ன நடக்கும், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்போ ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இருக்கைகள் கரெக்டாக இருக்குமா, ஸ்க்ரீன் எதுவுமே டேமேஜ் ஆகாம கரெக்டாக இருக்குமா, இந்த ஒரு பயம் உங்களுக்கு இருக்க தான் செய்யுது. மடியில் அப்படி நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி தான் இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆகிற அந்த ஒரு நாள் சார்ந்து ஃபுல்லாக பயம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த பயம் உங்களுக்கு எழுறதுக்கு காரணம் முந்தைய அனுபவங்கள் தான். ஸோ ரசிகர்கள் நாம, விஜய் அவர்கள் ரசிகர்களோ அஜித் அவர்கள் ரசிகர்களோ, நாம அமைதியா படங்களை பார்த்தாலே போதும், அந்த ரெண்டு உச்ச நட்சத்திரங்களும் மகிழ்வாங்க. ஓகேப்பா நம்ம ஃபேன்ஸ் பெஸ்ட்டுப்பா, அமைதியா போனாங்க படத்தை பார்த்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஏழாவது முக்கியமான இன்னொரு சிந்திக்க வேண்டிய விஷயங்க, அதாவது ஒரு தகவலை வெளியிடுறதுக்கு முன்னாடி கிராஸ் வெரிஃபை பண்ணுவாங்க ஃபுல்லாக. பத்திரிகையாளர் எல்லாருமே பெரும்பாலும் பண்ணுறது தான். ஆனால் அப்படி வெரிஃபை பண்ணுற தகவல்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சுச்சுவேஷன்ஸ் அப்பப்போ அந்த தகவல்களை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும். இது இப்படி அமைஞ்ச ஒரு விஷயமா என்னன்னு தெரியல. என்னன்னா போனி கபூர் அவர்கள் இருக்காங்களே தயாரிப்பாளர், இவர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காரு, லவ் டுடே படத்தோட ரீமேக் ரைட்ஸை நான் முழுமையாக வாங்கிட்டு ஹிந்தியில் அதை நான் ஃபுல்லாக ஒரு படமாக பண்ண போறேன்ற மாதிரி ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அது முழுக்க முழுக்க ஃபேக்கான தகவல்னு சொல்லியிருக்காரு. ஸோ போனி கபூர் அவர்கள் thunivu படம் சார்ந்த வேலையில் இருக்க இந்த நேரத்தில் அந்த மனுஷன் எது வரைக்கும் விளக்கம் கொடுக்க வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.